அனைவருக்கும் வணக்கம். நம்ம உழவர் சமையல் சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மாடு பண்ணை அமைக்கிறதுக்கு முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஏழு விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்பர் ஒன், காற்றோட்டமான இடம், நல்ல உயர் ரக மாடுகளாக இருக்கணும். நீங்கள் பண்ணை அமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்ல காற்றோட்டமான இடம் இருக்கா, ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கும் சரி, அந்த மாடை நீங்கள் வாங்குகிற மாடுகளை வந்து மேய்ச்சல் முறையில் கட்டி விடுறதுக்கும் சரி, இடம் வந்து வசதியாக இருக்கணும். ப்ளஸ் நீங்கள் வாங்குகிற மாடு நல்ல உயர் ரக மாடாக இருக்கணும். அயர் ஷயர், ஜெர்சி, ஹோல்ஸ்டீன் அந்த மாதிரி ப்ரீட் மாடு மாடுகளாக இருக்கணும். ஒரு நல்ல மாடு வாங்குறதுக்கு என்ன விஷயம்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணுன்றது நான் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் போய் பார்த்துக்கோங்க. நம்பர் டூ, பண்ணை அமைக்கிறதுக்கு மிக முக்கியமாக தேவை வேண்டியது மாடை தவிர்த்து மாடுக்கு தண்ணி வசதி நல்லா இருக்கணும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். நம்பர் த்ரீ, தீவன முறை வந்து பார்த்துக்கணும். ஒரு மாடுக்கு என்ன மாதிரியான தீவனம்லாம் கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, ஒரு மாடு குளிர்காலத்தில் வைக்கோல் கொடுக்கணும், மழை காலத்தில் மன்னிக்க வெயில் காலத்தில் புற்கள்லாம் கொடுக்கணும். ஸோ பால் கறக்கிறதுக்கு நேப்பியர் கிராஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும். அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். நம்பர் ஃபோர் வந்து அடர் தீவன முறைகளை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். தவிடு, கோதுமை, புண்ணாக்கு இதெல்லாம் எந்த ரேஷியோவில் கொடுக்கணுன்றது டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். நான் number three and four point, அதாவது தீவனம் அடர் தீவனம் பற்றின டீட்டெயில்ஸும் நான் வீடியோ எண்டில் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்பர் ஃபைவ், மாட்டுடைய ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கணும். ஹிஸ்ட்ரின்னு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வாங்குகிற மா ப்ரீடு வந்து அயர்ஷயர் ப்ரீடாக இருந்துச்சுன்னா அது என்ன மாதிரியான சூழலில் வளரும், அதுக்கு குளிர் ஒத்துக்குமா வெயில் ஒத்துக்குமா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். என்ன மாதிரியான உணவு முறைகள் அதுக்கு செரி செரிமானம் ஆகுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து மாட்டோடைய ஹிஸ்ட்ரி. அது என்ன மாதிரியான நோய்கள்லாம் அந்த மாடை தாக்குன்றதையும் நீங்கள் தெளிவாக ஸ்டடி பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து நான் மாட்டோடைய ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்பர் சிக்ஸ், மாட்டை தாக்கும் நோய்களும் தீர்வுகளும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது இப்போ நீங்கள் வாங்குகிற ப்ரீடுக்கு நான் என்ன மாதிரியான நோய்கள்லாம் தாக்கும் தெரிஞ்சிருக்கிறீங்க இல்லையா, அது தீர்வு என்னன்றது தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நீங்கள் ஒரே ப்ரீட்லேயும் நீங்கள் வாங்கலாம், இல்லை வேறு வேறு ப்ரீட்லேயும் நீங்கள் வாங்கலாம். ஸோ அதனால் ஒரு ஒரு ப்ரீடோடைய பொதுவாகவே மாடுக்கு எந்த காலத்தில் என்ன மாதிரியான நோய் தாக்கும், இப்போ ஃபார் இப்போ வந்து நீங்கள் பெரியம்மை தாக்கிக்கிட்டு இருக்க மாடை அந்த மாதிரி திடீர்னு கூட ஏதாவது நோய்கள் தாக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தீர்வு கொடுக்குற மாதிரி உங்கள் நாலேஜை வந்து நீங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட்டாக நாட்டு மருந்தை பற்றி டீட்டெயில்ஸு. நம்பர் செவன் வந்து ஒரு மாடு வந்து நோய் வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு தீர்வு என்னன்றது நீங்கள் வந்து மாட்டுக்கு என்ன மாதிரியான மருந்துலாம் கொடுக்கணும், எப்போ எப்போ கொடுக்கணும், எந்த மாதத்தில், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அதோடைய குடற்புழு நிற்கணும், அதுக்கு நாட்டு மருந்துலாம் நிறையா கொடுக்கலாம். ஸோ வீட்லேயே நீங்கள் அடிக்கடி அதுக்கு மன நல்ல சத்தான நாட்டு மருந்து கொடுத்து எந்த நோயும் தாக்காமல் தவிர்க்கலாம். அதெல்லாம் என்ன அப்படின்றத நாலேஜும் உங்களுக்கு இருக்கணும். ஸோ இந்த ஏழு விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் பண்ணை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சு நடத்தலாம். இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் மாடு பண்ணை அமைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், பணம் இன்வெஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அது கூட உங்களுடைய அறிவு, நீங்கள் டைம், இது மூணும் நீங்கள் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணால் தான் நீங்கள் பண்ணை அமைக்கிறதுல சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சு நடத்த முடியும். பணம் மட்டும் இருந்தால் போதாது, அறிவும் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு ரெண்டு பேரை வைக்கிறீங்க, மூணு பேரை ஆள் வைக்கிறீங்கன்னா அவங்கள டிபெண்ட் பண்ணி மட்டும் நீங்கள் பண்ணையை அமைச்சிக்கிட்ட கூடாது.
வா, இறங்கு இறங்கு இறங்கு. அம்மு வா.
நீங்களும் அதில் போயிட்டு வேலை செஞ்சு அதை பார்க்கணும்.
ஓடியா ஓடியா ஓடியா.
அது என்ன மாதிரி மாடு டெய்லியும் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்தா தான் உங்களுடைய பண்ணை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அமைக்க முடியும். அடுத்து வந்து நான் சொன்ன மாதிரி கடைசியாக நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் தீவன முறைகள். நான் தீவன முறைகள் எல்லாமே நான் வந்து சொல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நம்ம சே சேனலுடைய வெப்சைட்லேயும் போடுறேன், நீங்கள் போய் பாருங்கள். தீவனம்னும் போது பசுமை தீவனம் வந்து நேப்பியர் கிராஸை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. அதுதான் வந்து மாட்டுக்கு வந்து பால் வந்து உற்பத்தி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிச்சப்பில் இதோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தீவன சோளம், தீவன சோளம், கருநாள் புல், எருமை புல், கொழுக்கட்டை புல், இந்த மாதிரி நிறையா இருக்குது, கம்பு புல், இதெல்லாம் இதெல்லாமே வந்து நீங்கள் மாட்டுக்கு ஒரு ஃபுட்டாக வந்து நீங்கள் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வைக்கோலும் வந்து கண்டிப்பாக கொடுங்க. வைக்கோல் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. குளிர் நாளில் மழை நாள்லன்னா கண்டிப்பாக வைக்கோல் கொடுக்கணும். அப்போ தான் மாட்டோடைய டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ண முடியும், பாடி டெம்பரேச்சர். நெக்ஸ்ட்டு ம தீவன மரங்களும் இருக்குது. சவுண்டல், குடவேல், வாகை, அகத்தி மரம், ஆலமரம், அடிக்கடி வேப்பிலை கொடுங்க, வேப்ப மரம். ஸோ இதெல்லாமே வந்து தீவன மரங்கள், இதெல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அடர் தீவனம் பொறுத்த வரைக்கும் கோ தவிடெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அடர் தீவனம் கோதுமை, அரிசி தவிடு. ஸோ அரிசி தவிடில் பார்த்தீங்கன்னா வேய்த்த அரிசி தவிடு வந்து இந்த மாதிரி பால் கறக்கிற மாடுக்கெல்லாம் தரமாட்டாங்க, ஏர் ஓட்டுற மாட்டுக்கு தான் தருவாங்க. ஸோ இது கடல போட்டு, உளுத்தம் போட்டு, பயிர் வகைகள், தோ பச்சை பயிறு போட்டு, துவரம் போட்டு, இதெல்லாமே சேர்த்துப்பாங்க. இது எல்லாத்தையும் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எள்ளு புண்ணாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா உற்பத்தி வந்து உங்களுக்கு பால் உற்பத்தி இருக்கும், பட் மாடு வந்து உடஞ்சிரும். ஸோ அதனால் பெட்டர் வந்து மல்லாட்டை புண்ணாக்கு வந்து நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து அடர் தீவனமாக கொடுத்துட்டு வாங்க. ஸோ இது இந்த விஷயம்லாம் பேசிக்காக இந்த விஷயம் இந்த நாலேஜ் இருந்தால் போதும், நீங்கள் பண்ணை அமைச்சு அந்த பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரலாம். அப்பப்போ அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நிறையா ஸ்டடி பண்ணுங்கள். ஒரு பிஸ்னஸ், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது சாதாரண கிடையாது, எல்லாமே ஒரு தொழில் தான். இதுதான் இதில் எதுலேயுமே வந்து எதுவுமே தெரிஞ்சுக்காமல் போய் பண்ண முடியாது. நிறையா படிங்க, நிறையா விஷயங்கள் மாடை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன ப்ரீடு இருக்குது நான் சொன்ன மாதிரி அது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ண அமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணை அமைச்சு நீங்கள் நடத்தலாம் நல்ல லாபத்தோடு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.